Hello friends, praise the Lord. ஒன்று ராஜாக்கள் பத்தொம்போது நாலில் நம்ம பார்க்குறோம். எலியா தீர்க்கதரிசி வந்து இப்போ வந்து யேசபேல் தன்னை வந்து கொல்ல போகிறாங்கன்னு ஒரு ஒரு ஆவணம் பிறப்பிக்கப்பட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா பயந்து வனாந்திரத்துக்கு ஓடி போகிறாரு. வசனம் போட்டிருக்கு, ஒரு நாள் பிரயாணம் பண்ணி வனாந்திரத்துக்கு அவர் ஓடி போனாராம். அவர் வந்து வனாந்திரத்துக்கு ஓடி போயிட்டார். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, அவர் கர்த்தர் அவருக்காக வைத்திருந்த அழைப்பு வேற. ஏன்னா கர்த்தர் அவரை வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் பிந்தின வசனங்களை பார்க்கும்போது, உன்னை நான் தீர்க்கதரிசிகள் அபிஷேகம் பண்ணுவோம், ராஜாக்கள் அபிஷேகம் பண்ணுவோம் வைத்திருக்கிறேன், நீ இருக்க வேண்டிய இடம் இது கிடையாது அப்படின்னு. கர்த்தர் என்ன பண்ணார் அப்படின்னா, அதே அதிகாரத்தில் நம்ம வந்து ஒன்பதாம் வசனத்துல பார்க்குறோம். கர்த்தர் என்ன பண்ணார், திருப்பி வந்து அவர் வந்து நாற்பது நாள் என்ன பண்ணார், பிரயாணம் பண்ண விட்டு கர்த்தருடைய பர்வதத்துக்கு வர பண்ணார். ஸோ இப்போ ஒருவேளை அவர் வனாந்திரத்துக்கு போகாமல் இருந்திருந்தாருன்னா அவருக்கு இந்த வீண் அலைச்சலே இருந்திருந்திருக்காது. ஆனால் சில நாட்கள் என்ன ஆச்சுன்னா வீணாச்சு அவருக்கு. ஏன்னா இப்போ வந்து அவர் போ போகக்கூடாத இடத்திற்கு போனது நிமித்தமாக, அதாவது கர்த்தருடைய அழைப்பு வேற, ஆனால் அவர் போன இடமோ வேற. அந்த நிமித்தமாக என்ன ஆச்சுன்னா ஒரு அலைச்சல் இருந்துச்சு அவருக்கு. ஆனால் கர்த்தர் என்ன பண்ணாருன்னா, எத்தனை அலைஞ்சாலும் கர்த்தர் நம்மளை எங்கே வைக்கணும்னு நினைக்கிறாரோ அவர் நம்மளை கூட்டிகிட்டு வந்துடுவார். நம்ம யோனா சம்பவத்தையும் இதே தான் பார்க்கலாம். யோனா ஒன்று மூணுல பார்க்குறோம். கர்த்தர் நினிவே போன்னு யோனாட்ட சொன்னான்னா அவன் தன் கை காசை செலவு பண்ணி தர்ஷீசுக்கு போனான். அவன் வசனம் போட்டிருக்கான், அவன் தன் தர்ஷீசுக்கு போகிறதுக்கு டிக்கெட்டுக்கு காசெல்லாம் கொடுத்து வாங்கிட்டான், தர்ஷீசுக்கு கப்பல்லையும் ஏறிட்டான். ஆனால் கர்த்தர் என்ன பண்ணாரு, நீ எத்தனை நாள் நீ அடம் பிடிச்சாலும் என்ன பண்ணாருன்னா, யோனா மூணு மூணுல பார்க்குறோம், திருப்பி என்ன பண்றாரு, நினிவே கூட்டிட்டு வந்தார். நினிவேங்கிறது நினிவேக்குள்ள நடந்து போறதுக்கே மூணு நாள் ஆச்சுன்னு வசனம் போட்டிருக்கு. அது அவ்வளோ பெரிய நகரம். அப்படி இருக்கும்போது அவன் தர்ஷீசுக்கு போகணுமாவே திருப்பி மறுபடியும் கிளம்பி வந்து நடந்து அவன் என்ன பண்ணியிருக்கான், நினிவேக்கு திருப்பி போயிருக்கான். ஸோ நம்ம லைஃப்லையும் இதே தான். சில சமயம் கர்த்தர் நம்மளை வந்து ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னு விரும்புவார், தீர்மானிச்சிருப்பார், தன் திட்டத்தை நம்ம மேல் வைத்திருப்பார். ஒருவேளை நம்மளும் இந்த மாதிரி வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்காம கர்த்தரை கீழ்ப்படியாம தூரமாக போனோம்னா கர்த்தர் நம்ம போகிற அளவுக்கு அமைதியாக விடுவார். ஏன்னா சில சமயம் நம்ம வந்து அவர் கர்த்தர் உடனே நம்ம நிப்பாட்ட மாட்டார். நீ எவ்வளோ தூரம் போறியோ போ, உனக்கே ஒரு நாள் தெரியும், ஐயோ நம்ம தப்பான ட்ராக்ல போகிறோம், நம்ம தப்பான இடத்துக்கு போகிறோம்னு ஒரு நாள் உனக்கு தெரியும், அன்னைக்கு நீ திரும்புவ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், காத்து கொண்டிருப்பார். ஏன்னா இளையகுமாரன் வந்து வீட்டை விட்டு வெளியே போக வரேன்னு சொன்னோடனே தகப்பன் நினச்சா தடுத்து இருந்திருக்கலாம். ஆனால் தகப்பன் தடுக்கலை. அவர் என்ன பண்ணாருன்னா, சரிப்பா நீ போ, தகப்பன் தெரியும் இது தப்பான பாதை தான் அப்படின்னு, ஆனாலும் சரிப்பா நீ போ, நீ திரும்பி வருவ. ஆனால் வரும்போது என்ன தெரியுமா, கையில் இருந்த காசெல்லாம் இழந்து தன்னுடைய சரீர பலன் பலன்லாம் இழந்து அப்படியே வந்து சோர்ந்த நிலைமையில தான் திருப்பி வந்து பண்ணி தவிடு கூட கிடைக்காம நின்னான். அதே தான் நமக்கும். கர்த்தர் நம்ம லைஃப்ல எங்கே நம்மளை வச்சிருக்காரோ நம்ம அங்கே இருக்க பழகணும். நம்ம இல்லை தப்பான கர்த்தர் நம்மளை சொல்லாத இடத்துக்கோ கர்த்தர் நம்மளை அனுப்பாத இடத்துக்கோ நம்ம போகணும்னு நினச்சோம் அப்படின்னா அது நமக்கு வந்து வீண் அலைச்சலையும் உண்டு பண்ணும், மன சோர்வை உண்டு பண்ணும், சரீர பலவீனங்களை கொண்டு வரும். அதனால நம்ம கர்த்தர் நம்மளை எந்த நோக்கத்துக்காக அழைத்திருக்காரோ அந்த நோக்கத்தில் தரித்திருப்போம். God bless you.